السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். சூரத்தில் அஅராஃப்ல பதிவாகின்றது. ஒமா வஜத்னா லிஅக்ஸரிஹிம் மின் அஹத் வயும் வஜத்னா அக்ஸரஹும் லஃபாசிகீன். உங்களில் அதிகமான நபர்களை நாங்கள் காண்கின்றோம், அவர்கள் வாக்கு செய்கின்ற விஷயத்தில் பெரும் பாவிகளாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் நம்மை பார்த்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்ற வாக்களித்தல் என்கின்ற விஷயம் மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய பாவங்களாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் வாக்களித்தான் என்று சொன்னால் அப்படியாப்பட்ட வாக்கை அவன் அல்லாஹ்வை முன்னிறுத்தி செய்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவிற்கு அந்த வாக்கு செய்கின்ற விஷயத்தில் ஒரு மனிதன் பேணுதலாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வை முன்னிறுத்தி நான் சொல்கின்றேன், இந்த விஷயத்தை ஒரு பொழுதும் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் எந்த அளவு வாக்கு பேணுதலாக இருக்கணும் யோசித்து பாருங்கள். இறைவன் என்பவன் சாதாரண மனிதனா? இறைவன் என்பது அனைத்து மனிதர்களையும் படைத்த ஒரு இரட்சகன். அப்படியாப்பட்ட ஒருவனை முன்னிறுத்தி செய்யக்கூடிய வாக்கு முழுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தவறுகளும் அதில் இருக்கக்கூடாது. அதைத்தான் இறைவன் எதிர்பார்க்கின்றான். ஆனால் வாக்கு என்பது இன்றைய காலகட்டத்தில் வாயில் போட்டு துப்பக்கூடிய பாக்கை விட இழிவாக கருதக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தை எடுத்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைப்பதற்கு முன்னாலே குறைஷிகளுக்கு மத்தியில் உண்மையாளராக இருந்தார்கள், நியாயமிக்க ஒரு மனிதராக இருந்தார்கள். எந்த அளவு அவருடைய வாழ்க்கையில் ஒழுக்கம் என்பது இருந்திருக்கும். நுபுவத் கிடைப்பதற்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை புனிதமானதாக இருந்தது. வாக்கு கொடுத்தார்கள் என்று சொன்னால் ஒரு பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தது. அப்படியாப்பட்ட ஹுதைபியா உடன்படிக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லம் உண்மையாளராக இருந்தார்கள். பெண்கள் எல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கின்றார்கள், நபியே, ஒரு நாளை எங்களுக்காக ஏற்படுத்துங்கள், அந்நாளில் அல்லாஹ் உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய விஷயங்களை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று இறை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளை நியமித்தார்கள். அந்த நாளில் பெண்களுக்கு உபதேசம் செய்தார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் வாக்கை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். நம்மளோட நிலை எப்படி இருக்குது? சம்மர் கிளாஸ்ல என்ன பண்றான்? அட்மிஷன் போடுறோம், இதுல உள்ள சட்டங்களுக்கெல்லாம் நான் கட்டுப்படுகின்றேன் சைன் போடுறான். ஒன்பதரை மணிக்கு இங்க இருக்கணும்னு சொன்னா ஒருத்தனையும் காணும், வர்றது பதினொன்று பன்னெண்டு. இப்படி வாக்குகளை மீறிக்கொள்ளக்கூடிய அனைத்து மனிதர்கள், ஏராளமான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பாருங்கள். வாழ்க்கை என்பது புனிதமாக இருந்தது, அவருடைய வாழ்க்கை முழுமையானதாக இருந்தது. வாக்கை ஒருத்தன் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கின்றார்கள். ஒரு நபி வழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், இன்னென்ன விஷயங்கள் இருந்தால் ஒரு மனிதன் முனாஃபிக்கினாக ஆகிவிடுவான். இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய்யை மட்டும்தான் பேசுவான். அந்த பட்டியலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வரக்கூடிய ஒரு செயல் என்னவென்றால், வைதா வஅத அக்லஃப, வாக்களித்தால் அந்த வாக்கை மீறக்கூடியவனாக இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்குடைய பண்புகளில் போய் சேர்க்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கை யோசித்து பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் வாக்களிக்கும் பொழுது அந்த வாக்கில் உறுதியாக இருப்போமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி உறுதியாக இல்லையா, முனாஃபிக்குடைய பட்டியலை நம்ம போய் சேர்க்க வேண்டும். எனவே வாக்களிக்கக்கூடிய விஷயத்தில் அனைத்து மனிதர்களும் நாமும் நல்ல முறையிலிருந்து அதன் மூலியமாக சொர்க்கத்தை பெற்றுத் தரக்கூடிய வாய்ப்பை ஏக இறைவன் நமக்கு கொடுப்பானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.